Sivaganga மாவட்டம் காளையார் கோயில் அருகே உறவினர் பெண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி தொல்லை கொடுத்த நபரை தட்டி கேட்ட இளைஞர் சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பேச்சுவார்த்தைக்கு அழைத்து கொடூரமாக கொலை செய்த கொலையாளிகளை கைது செய்ய கோரி கொலை செய்யப்பட்டவரின் உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
என் புருஷனை மிரட்டினாங்க, வெட்டுறேன்னு சொன்னாங்க, வெட்டிட்டாங்க. அதே மாதிரி என் புருஷனோட உயிருக்கு என்ன உத்தரவாதம்? எஸ்பி சொல்லியிருக்காரு. அந்த ஒரு காரணத்துக்காக இன்னமும் என் மனசை நான் தேத்திட்டு இருக்கேன்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே நெடுந்தாவு கிராமத்தைச் சேர்ந்தவர் சரத்குமார். சம்பவத்தன்று வந்த ஒரு செல்போன் அழைப்பை அடுத்து வீட்டை விட்டு வெளியே நண்பர் சிவசங்கர் என்பவரோடு சென்ற சரத்குமார் பின்னர் வீட்டிற்கு திரும்பவே இல்லை. ரத்தம் தோய்ந்த படுகாயங்களோடு நடு ரோட்டில் உயிருக்கு போராடிய சரத்குமாரையும் அவரது நண்பர் சிவசங்கரையும் அருகிலிருந்தவர்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அங்கு சிகிச்சை பலனின்றி சரத்குமார் உயிரிழந்து விட்டார். சிவசங்கருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தகவலறிந்து வந்த சரத்குமாரின் மனைவி மற்றும் உறவினர்கள் கதறி அழுதனர். கொலையாளிகளை உடனடியாக கைது செய்யக் கோரி சாலை மறியல் போராட்டம் நடத்தப்பட்டது. தகவல் அறிந்து வந்த போலீசார் சரத்குமாரை கொன்ற கொலையாளிகள் யார், எதற்காக கொலை செய்தார்கள் என்பது குறித்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டனர். கொலை தொடர்பாக 5 பேரை பிடித்து போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. சரத்குமாரின் நண்பரான காளையார் கோயில் பகுதியைச் சேர்ந்த வில்லப்பன் என்பவரின் உறவினர் மகளுக்கு செல்போன் மூலம் பக்கத்து ஊரான வளையம்பட்டியைச் சேர்ந்த ஜனா என்பவர் மெசேஜ் அனுப்பி தொல்லை கொடுத்தது தெரிய வந்தது. இதுகுறித்து வில்லப்பன் சரத்குமாரிடம் கூறியதையடுத்து அவர் ஜனாவை தொடர்பு கொண்டு தட்டி கேட்டுள்ளார். அப்போது இருவருக்குமிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு வாக்குவாதம் முற்றி ஒரு கட்டத்தில் தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த தகராறில் ஜனாவை சரத்குமார் அடித்து விட்டதாக கூறப்படுகிறது. இந்த பகை இருதரப்புக்கும் இடையே நீரு பூத்த நெருப்பாக கனன்று கொண்டிருந்தது. இந்த நிலையில்தான் சரத்குமாரை சமாதான பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ளனர் ஜனாவும் அவரது கூட்டாளிகளும். ஆனால் அந்த அழைப்பு சமாதானத்திற்கான அழைப்பு இல்லை, சாவுக்கான அழைப்பு என்று சரத்குமார் அறிந்திருக்கவில்லை.
இதனால் தன்னுடைய நண்பர் சிவசங்கருடன் ஜனா சொன்ன இடத்திற்கு சென்றுள்ளார் சரத்குமார். அங்கு தனது கூட்டாளிகளோடு காத்திருந்த ஜனாவுக்கும் சரத்குமாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் கைகலப்பாக மாறவே ஜனாவோடு இருந்த கூட்டாளிகள் சரத்குமாரை சுற்றி வளைத்து அரிவாளால் சரமாரியாக வெட்டியதில் அவர் அந்த இடத்திலேயே சுருண்டு விழுந்துள்ளார். வெட்டுவதை தடுக்க பாய்ந்த சிவசங்கருக்கு அரிவாள் வெட்டு விழுந்துள்ளது. இதில் சிவசங்கரும் படுகாயமடைந்துள்ளார். இருவரும் உயிருக்கு போராடியபடி நடு ரோட்டில் கிடந்தது தெரிய வந்துள்ளது. சரத்குமார் மற்றும் சிவசங்கரின் அலறல் சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் அங்கு திரண்டனர். இதையடுத்து அங்கிருந்து ஜனா மற்றும் அவரது கூட்டாளிகள் தப்பி ஓடிவிட்டதாக தெரிகிறது. கொலையாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி சரத்குமாரின் மனைவி மற்றும் உறவினர்கள் சிவகங்கை அரசு மருத்துவமனை அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதையடுத்து தனிப்படை போலீசார் கொலையாளிகளை தேடி பிடித்தனர். அவர்களில் தவஸ்குடியைச் சேர்ந்த பிரபு, விக்ரம் உள்ளிட்ட 5 பேரை பிடித்து ரகசிய இடத்தில் வைத்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். இவர்களில் பிரபு பணி நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ்காரர் என்பது தெரிய வந்துள்ளது. கொலை செய்வோம் என்று சரத்குமாருக்கு பிரபு மற்றும் அவரது மனைவி உள்ளிட்டவர்கள் கொலை மிரட்டல் விடுத்ததாக கொல்லப்பட்ட சரத்குமாரின் மனைவி குற்றம் சாட்டியுள்ளார்.
2 நாளைக்கு முன்னாடி தவசக்குடி பிரபுவோட பொண்டாட்டி, அவங்க அம்மா, அவங்க அண்ணன் 4 பேரும் சேர்ந்து என் புருஷனை வெட்டிடுவேன், கொலை முயற்சி பண்ணிடுவேன், வெட்டிடுவேன், கொன்றுவேன்னு சொன்னாங்க.
சாதி பெயரை சொல்லி சொல்லியே கொலை கும்பல் மிரட்டி வந்ததாகவும்,
ஜாதி பேரை சொல்லி நீ மறவனா நீ யாதவனான்னு சொல்லி ஜாதி பேரை சொல்லி சொல்லி என் புருஷனை மிரட்டினாங்க, வெட்டுறேன்னு சொன்னாங்க.
அவர்கள் மிரட்டியபடியே கொலையும் செய்திருக்கிறார்கள் என்று புகார் தெரிவித்துள்ளனர். தப்ப முடியாதபடி காவல்துறை கொலையாளிகளை கைது செய்து கடுமையான தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்று சரத்குமாரின் மனைவி வலியுறுத்தியுள்ளார்.